வணக்கம். P.K.N செய்திகளை வழங்குவதற்காக நான் வித்யா எத்திராஜன். டிசம்பர் 24 செவ்வாய்க்கிழமை 7வது வட்ட மேற்கு அஇஅதிமுக சார்பில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 37வது ஆண்டு நினைவு தினம் வட்ட கழக செயலாளர் எம்.கண்ணன் தலைமையில் 5 இடங்களில் எம்ஜிஆரின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக 7வது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே.கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் அன்சா பூங்கா அருகே வட்டக்கழக செயலாளர் எம்.கண்ணன் அவர்களும், ராஜாஜி நகர் இந்திரா காந்தி தெரு சந்திப்பு நிகழ்ச்சியை மாவட்ட IT wing துணை செயலாளர் கே.தீபன்ராஜ் ஏற்பாட்டிலும், வெற்றி விநாயகர் நகர் பகுதியில் மாவட்ட வட்ட பொருளாளர் எம்.பிரபு அவர்கள் ஏற்பாட்டிலும், கார்கில் நகர் வெற்றி நகரில் முன்னாள் வட்ட துணை செயலாளர் ஏ.செந்தூர்பாண்டி ஏற்பாட்டிலும், ராதாகிருஷ்ணன் நகர் பகுதியில் அண்ணா தொழிற்சங்க செயலாளர் தசரதன், எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் யயாதி ஏற்பாட்டிலும் நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் வட்ட செயலாளர் ஸ்டீபன், வட்ட துணை செயலாளர் எஸ்.கோபி, மேற்கு பகுதி IT wing செயலாளர் நரேந்திரன், வட்ட இணை செயலாளர் மல்லிகா, வட்ட பிரதிநிதி மணி, தமிழரசி, கிழக்கு வட்ட துணை செயலாளர் ராஜேஷ், கிழக்கு வட்ட இணை செயலாளர் ரஞ்சனி, முன்னாள் வட்ட பொருளாளர் ஆர். ராஜி, முன்னாள் வட்ட தலைவர் ஸ்டாலின், மேற்கு வட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் மணிவேல் மணிகண்டன், மேற்கு வட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் கதிர்வேல் எம். செல்வம், மேற்கு அம்மா பேரவை தலைவர் ராஜேஷ், மேற்கு இளைஞர் பாசறை செயலாளர் ராஜேஷ், மேற்கு வட்ட IT wing செயலாளர் பாலகிருஷ்ணா நகர் ஸ்ரீனிவாசன், மேற்கு பகுதி எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் வெங்கடேசன் மாடசாமி, மேற்கு பகுதி மகளிர் அணி துணை செயலாளர் அமுதா, மேற்கு வட்ட இளைஞர் அணி தலைவர் சிலம்பரசன், துணை செயலாளர் நாகராஜ் தனசேகர், ராதாகிருஷ்ணன் நகர் தியாகு, மேற்கு வட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் லட்சுமிபதி, மேற்கு வட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர் சுகன், மேற்கு வட்ட இளைஞரணி இணை செயலாளர் அருண், மேற்கு வட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் கே.பி. முத்து, பாளையத்தம்மன் டேக் பாளையத்தான், மேற்கு வட்ட மகளிர் அணி இணை செயலாளர் நிஷா, அண்ணாமலை நகர் கோவிந்தராஜன், அண்ணாமலை நகர் அரி ஆதிமூலம், முன்னாள் வட்ட தலைவர் பி. செல்வநாயகம், கருப்பையா, அலெக்ஸ், வள்ளி அம்மா, மேற்கு வட்ட மகளிர் அணி இணை செயலாளர் லட்சுமி, சாந்தி, எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஜெகதீசன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.